களைகளை இதை மாதிரி கொத்துக்கிட்டு வேர்கள் வந்து உள்ள அடியில ஊசி புல்லுன்னு சொல்றது, அருகம் புல்லு வளர்ற மாதிரி வளர்ந்துகிட்டே இருக்கும். ஏன் இதுக்கு தூருக்கு மண் அணைக்க சொல்றேன்னு சொன்னா, தண்ணி தேங்கலாலும் தூர்கிட்ட வராது, மரத்தை காத்தடிச்சாலும் சாயாது. அப்ப இங்க 3 அடி தள்ளி இதுலலாம் உர கிடங்கு எடுக்கணும். மேல் மண்ணை எடுத்து இங்க அணைக்கணும். மேல் மண் சத்துக்கள் நிறைஞ்சது. அடி மண்ணை எடுத்து வரப்பு கட்டணும். வாழை தண்டு இருக்கா, கழிவு இருக்கா, ஓலையில் இருக்கா, எல்லாத்தையும் மேல பரப்புங்க. இடத்துல ஒரு களை வளராது. 6 மாதத்துக்கு ஒருக்க உரம் கொடுங்க. என்னென்ன உரம் கொடுக்கணும்னு சொன்னா இலதலை தான் அதிகமா கொடுக்கணும். முதல் டோசா குப்பைச்சாணியை போட்டுக்கிட்டு இலதலை போட்டுக்கிட்டு 1 கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, 3 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம், 20 கிராம் பூம்பு பூஸ்டர். இத 6 மாதத்துக்கு ஒருக்கா குழியில போட்டுருவாங்க. இந்த மரம் கண்டிப்பாக 150 200 காய்கள் காய்க்கும்.